பொருட்பால் அதிகாரம் நூற்றி எட்டு கயமை.
மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரியாம் கண்டது எல்.
கயவர்கள் உருவத்தால் முழுவதும் மக்களையே ஒத்திருப்பர். குணங்களால் மனிதராகார். அது போன்ற ஒப்புமை வேறு எந்தப் பொருள்களிடத்தும் யாம் கண்டது இல்லை.
நன்று அறிவாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர்.
அறிவு உடையவரைக் காட்டிலும் கீழ்மக்கள் நன்மை உடையவர் ஆவார். ஏனெனில் கயவர் தம் நெஞ்சில் எதைப் பற்றியும் கவலை இல்லாதவர்.
தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான்.
கயவர்கள் தேவர்க்கு ஒப்பாவர். எங்ஙனமெனின் தேவர்களைப் போலக் கயவரும் மனம் போன போக்கில் தாம் விரும்பியவற்றைச் செய்து ஒழுகுவர்.
அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ்.
கீழ்மைக் குணமுடையவன் தன்னினும் குறைந்தபடியாய் ஒழுகுபவரைக் கண்டால் தான் அவரினும் உயர்ந்திருப்பதால் தன் மிகுதியைக் காட்டி இறுமாப்பு அடைவான்.
அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவகுண்டே தாம் சிறிது.
கீழ் மக்களிடத்து ஏதேனும் நல்லொழுக்கம் காணப்பட்டால் அது அச்சமேயாகும். இல்லையேல் யாரிடத்திலேனும் பொருளைப் பெறும்போது நடிப்பார்கள்.
அறைப்பறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறைப்பிறர்க்கு உய்த்து உரக்கலான்.
கீழ் மக்கள் தாம் கேட்ட இரகசியமான செய்திகளைத் தாங்கிச் சென்று அவற்றைப் பிறருக்குக் கூறுதலால் அறையப்படும் பறையனை ஒப்பர்.
ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு குடைக்கும் பூண்கயரல்லாதவர்க்கு.
கயவர் தம் கன்னத்தை உடைப்பதாக முறுக்கிய கையினை உடையவர் அல்லாதவர்க்கும் தாம் உண்டு கழுவிய கையையும் தெறிக்க மாட்டார்கள்.
சொல்லப் பயன்படுவார் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ்.
பெரியோர்களிடம் குறைகளைச் சொன்னவுடன் மனமிரங்கி உதவி செய்து பயன்படுவர் கீழ்மக்கள். கரும்பை முறித்துப் பிழிவது போல வலியவர்கள் நைய நெருக்கிய போதுதான் பயன்படுவர்.
உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர்மேல் படுக்காணவற்றாகும் கீழ்.
பிறர் நன்றாக உடுப்பதையும் சுவையோடு உண்பதையும் கீழ்மகன் கண்டால் அவற்றைப் பொறாமல் அவர் மேல் பழி உண்டாக்க முயல்வான்.
பெற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று ஒற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து.
கயவர் தமக்கு யாதாயினும் துன்பம் நேருமாயின் விரைந்து தம்மைப் பிறருக்கு விற்றற்கு உரியவர். அதுவன்றி வேறு எத்தொழிலுக்கும் உரியவர் அல்லர்.